தூரிகை விருது தூரிகை அறக்கட்டளை சார்பாக இன்றைக்கு இரண்டு கவிஞர்களுக்கு ஆண் பெண் என்று பாகுபாடு இல்லாமல் இருவருக்கும் சமமாக வழங்கப்படுவதற்காகத்தான் அந்த இரண்டு பாலினத்தையும் ஒரே மேடையில் வழங்கப்பட்டுகிறது. தூரிகை எனக்கு எவ்வளவு நெருக்கம், தூரிகை பார்த்து நான் எப்படி பின்தொடர்ந்து வந்திருக்கிறேன் என்பதெல்லாம் எனக்கு மட்டுமே தெரிந்தது. ஆதலால் இந்த நிகழ்வுக்கு அழைத்தவுடன் ஓடி வந்துவிட்டேன். இப்பொழுது நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் tamil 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 மழையில் நனைய அந்த மழை பொழிய பாரதி கிருஷ்ணகுமார் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வர்த்தக அணி செயலாளர் வாங்க, உங்களை மேடைக்கு அழைக்கின்றேன் அவரை கௌரவிப்பதற்காக.
அனைவருக்கும் வணக்கம். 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 வாழ்க்கை ஒரு நூதனமான விளையாட்டு தான். ஒரு நாளில் இரவும் பகலும் அன்றாடம் மாறி மாறி வருவது போல் வாழ்க்கை இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறி மனிதர்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறது. மிக நீண்ட நாட்களுக்கு முன்பு தன் படைப்பொன்றில் தீபம் பார்த்தசாரதி எழுதியிருந்தார். உலகில் அதிசயங்கள் ஏழு இல்லை, இரண்டு அதிசயங்கள் தான் என்று நாப்பா எழுதியிருந்தார். எந்த புத்தகத்தில் எழுதியிருந்தார் என்பது கூட எனக்கு இப்போது நினைவில் இல்லை. ஆனால் அவர் எழுதியிருந்த அந்த செய்தி மிக நீண்ட நாட்களாக என்னோடு இருக்கிறது. மிக நீண்ட நாட்களாக நான் அதை நிறைய பேருக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அதிசயங்கள் ஏழு என்றுதான் வகைப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். அதில் கூட பழைய அதிசயம், புதிய அதிசயம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் நாப்பா எழுதினார், வாழ்க்கையில் இரண்டு அதிசயங்கள் தான். முதல் அதிசயம் யாரை எப்போது சந்திக்கிறோம் என்பது. இரண்டாவது அதிசயம் யாரை எப்போது பிரிகிறோம் என்பதுதான். இந்த இரண்டு அதிசயங்களுக்குள்ளே தான் வாழ்க்கையின் எல்லா இன்பங்களும், எல்லா துன்பங்களும், எல்லா சிறுமைகளும், எல்லா மேன்மைகளும் நிகழ்கின்றன என்று நான் யோசித்து பார்க்கிறேன்.
பிரிவினால் நிகழும் இழப்புகளை காலம் மட்டும்தான் மீட்டுக் கொடுக்க முடியும். காலத்தால் கூட மீட்டுக் கொடுக்க முடியுமா இல்லையா என்பது காலத்திற்கே தெரியாது. ஆனால் எல்லாவற்றையும், இந்த சொற்களை நான் உணர்ந்து தான் சொல்கிறேன், எல்லாவற்றையும் இழந்ததற்கு பிறகும் வாழ்வதற்கு ஒரு அர்த்தம் இருக்குமானால் மனிதன் வாழ்ந்துதான் தீர வேண்டும். இதை என்னுடைய வார்த்தைகள் அல்ல. இரண்டாம் உலக மகாயுத்தத்தில் தன் மனைவியை, தன் குழந்தைகளை, தன் வீட்டை, உறவினர்களை, இன்னும் சொல்ல போனால் மருத்துவம் என்கிற தனக்கு தெரிந்த ஒரு வித்தையை, தொழிலை தவிர, எப்படி எனக்கு பேசுவதற்கு எழுதுவதற்குமான வித்தை இருக்கிறதோ, எப்படி கபிலனுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு வித்தையும் ஒரு தொழிலும் இருப்பது போல தான் அறிந்த மருத்துவம் என்கிற ஒரு தொழிலையும் அந்த வித்தையையும் தவிர அனைத்தையும் இழந்துவிட்ட விக்டர் பிராங்கல் என்கிற ஒரு மருத்துவர் the meaning of life என்ற ஒரு உலக புகழ்பெற்ற புத்தகத்தை எழுதினார். இந்திரன் சார் படித்திருப்பார். அந்த புத்தகம் முழுவதையும் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும் என்று நான் பரிந்துரைக்கிறேன். தமிழில் கூட ஒரு ஒரு மொழிபெயர்ப்பு வந்திருக்கிறது என்று நினைக்கிறேன். ஆனால் ஆங்கில மூலத்தில் கொஞ்சம் முயன்று படித்தால் வாழ்க்கையை எதிர்கொள்ளும் மிகப்பெரிய வலிமையை தரும் ஆகச்சிறந்த புத்தகங்களில் ஒன்று என்று நான் அதை பரிந்துரை செய்வேன். சமயங்கள் வழிபாட்டுக்குரியதாக கருதும் மத நூல்களையெல்லாம் கடந்த ஒரு இடத்தில் விக்டர் பிராங்க்லின் புத்தகத்தை நான் ஒரு சமூகத்திற்கு, ஒவ்வொரு மனிதனுக்கும் பரிந்துரை செய்ய விரும்புவேன். ஏனென்றால் அந்த புத்தகத்தின் தொகுப்பாக நிறைவாக டாக்டர் சொல்வார், பிராங்கல் சொல்வார், வாழ்வதற்கு அர்த்தம் இருக்கிறது என்றால், வாழ்வதற்கு பொருள் இருக்கிறது என்றால், மிச்சமிருக்கிற வாழ்க்கைக்கு அர்த்தமும் பொருளும் இருக்கிறது என்றால், எல்லா துன்பங்களையும் தாங்கிக் கொள்ளுகிற ஆற்றலை படைத்த ஒரு உயிர் மனிதன் மட்டும்தான் என்று எழுதியிருப்பார். அந்த ஆற்றலின் அடையாளம் இந்த நிகழ்வு. ஆம், நகுலன் எழுதியிருப்பார், மனிதன் நினைவுகளாக வாழும் நேரம் வரும் என்று எழுதியிருப்பார். நாம் எல்லோருமே நினைவுகளாக கரைந்து போய்விடுகிற ஒரு நாள் வரும். ரொம்ப ரொம்ப மிக பல பத்தாண்டுகளுக்கு முன்பு என் தாயை நான் இழந்தேன். அந்த நாளில் நடந்த எல்லாம் எனக்கு இன்றைக்கு வரைக்கும் நினைவில் இருக்கிறது. எல்லாம் முடிந்து ஆற்றில் போய் அந்த சுடுசாம்பலை கரைக்கும் ஒரு நிகழ்வில் மதுரைக்கு கிழக்கே ஒரு சிறிய கிராமத்தில் வைகை ஆற்றங்கரையில் அந்த நிகழ்வு நடந்தது. என் நண்பர்கள் தான் என்னை அழைத்து கொண்டு போனார்கள். அந்த இடத்திற்கு பெயர் திருப்புவனம். மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிறது. அந்த இடத்திற்கு பெயர் திருப்புவனம். அந்த இடத்தில் போய் ஆற்றங்கரையில் நின்ற பிறகு சொன்னார்கள், இப்போ கார்த்தி சொன்னது போல, ஆதிவாசி பழங்குடிகளின் உயர்ந்த பண்பை பாருங்கள். நம்மை விட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் வீடு திரும்பி வந்துவிட வேண்டும் என்று அவர்கள் அழைக்கிறார்கள். ஆனால் நகரவாசிகள் அவர்கள் திரும்பி வராமல் போய்விட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அந்த இடத்திற்கு பெயர் திருப்புவனம். இந்த இடத்தில் இறுதிச் சடங்குகளை செய்தால் இறந்தவர்கள் திரும்ப வர மாட்டார்கள், அப்படியே போய்விடுவார்கள் என்று எனக்கு சொன்னார்கள். உறவினர்களும் நண்பர்களும் நின்றதால் புறநிலையில் அந்த சடங்குகளை செய்தேன். ஆனால் அந்த அகநிலையில் அந்த சடங்குகளை நான் செய்யவில்லை. ஏனெனில் அம்மாவை திருப்பி அனுப்புவதில், என்றைக்கும் திரும்பி வராமல் அம்மாவை திருப்பி அனுப்புவதில் எனக்கு உடன்பாடில்லை. அவள் நினைவுகளாக என்னோடு இருக்கிறாள். நாம் பிரிந்த மனிதர்கள், நம்மை பிரிந்த மனிதர்கள் நினைவுகளாக நம்மோடு இருப்பார்கள். அவர்களது நினைவுகளை நாம் கொண்டாடுவதன் வழியாகத்தான் இந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தையும் இந்த வாழ்க்கைக்கான பொருளையும் உருவாக்கி கொள்கிறோம். இரண்டு தொகுப்புகள் பரிசு பெற்றிருக்கிறது. இரண்டு தொகுப்பையும் முழுமையாக வாசிக்க கிடைத்தவர்கள் இங்கே இருக்கிறார்கள். ஆனால் நான் வந்ததும் அந்த புத்தகம் வாசிக்க கிடைக்குமா என்று கேட்டேன். கார்த்திக் கொண்டு வந்து புத்தகம் கொடுத்தார். பிரியதர்ஷினியை தேடி போய் உங்கள் புத்தகத்தில் இருந்து ஒரு வரியை எனக்கு எழுதி கொடுங்கள் என்று கேட்டேன்.
நினைவுகளை மீட்டெடுக்கும், நினைவுகளின் வழியாக மீண்டும் மனிதன் நம்பிக்கையோடு வாழ்க்கையையும் பயணத்தையும் தொடங்கும். வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்கிக் கொள்வதற்காக, அர்த்தமுள்ளதும் பொருள் நிறைந்ததுமான இந்த வாழ்க்கையை வாழ்வதற்காக எந்த துயரத்தையும் எந்த இடிபாடுகளையும் தாங்கிக் கொள்ளுகிற வலிமையை வாழ்க்கையோடு பெறுவதுதான் மனிதனுக்கு விதிக்கப்பட்டது. அது விதி என்றால் தலைவிதி என்கிற பொருளில் அல்ல. அது கூட ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே போய் ஒருவர் கேட்டார், விதி என்றால் என்ன என்று கேட்டிருக்கிறார். ஒளி பொருந்திய அந்த மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், காலை தூக்கி கொண்டு நில் என்று சொல்லியிருக்கிறார். உடனே அவர் ஒரு காலை தூக்கி கொண்டு ஒரு காலில் நின்று காட்டியிருக்கிறார். பெருமானார் திரும்ப சொன்னார், இரண்டு காலையும் தூக்கி கொண்டு நில் என்று. வந்தவர் கேட்டார், இரண்டு காலையும் தூக்கி கொண்டு எப்படி நிற்பது? பெருமானார் திரும்ப சொன்னார், அதற்கு பெயர் விதி என்றார். அந்த விதி என்கிற பொருளில் நான் இந்த சொல்லை இந்த அரங்கத்தில் பயன்படுத்துகிறேன். வாழ்வின் விதி என்பது பொருள் நிறைந்தது, பொருள் நிறைந்த அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையை மனிதன் வாழ்ந்தே தீர வேண்டும் என்பது மனிதனுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பொருள் நிறைந்த அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்வதற்கான அந்த விதியை வாழ்வதற்காக மனிதன் எல்லா துயரங்களையும் கடந்து போகும் ஆற்றலையும் வலிமையையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை மனிதன் பெற்றுக்கொள்கிற போது அவனை சார்ந்த மனிதர்கள் உடனிருக்கிறார்கள். துன்பங்கள் தாமே நிகழ்கின்றன. யோசித்து பாருங்கள், நாம் அழைப்பதில்லை. துன்பங்கள் தாமே நிகழ்கின்றன, ஆனால் இன்பங்கள் நிகழ்த்தப்படுகின்றன. நாம் கூடி பேசி வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கும் செயல்களை நாம் நிகழ்த்திக் கொள்கிறோம். ஆனால் இழப்பும் துன்பமும் மரணமும் பிரிவும் தாமே நிகழ்கிறது. விபத்துகளும் அவை நம்மை கேட்டுக்கொண்டு நிகழ்வதில்லை, அவைகள் தாமே நிகழ்கிறது. மற்றவற்றை மனிதன் அர்த்தமுடையதாக வாழ்க்கையை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நிகழ்த்துகிறான். அந்த அர்த்தமுடையதை ஆக்கிக்கொள்ளும் முயற்சியில் இரண்டு கவிதை தொகுப்புகளை தேர்ந்தெடுத்து அந்த இரண்டு கவிதை தொகுப்புகளில் இருந்தும் வாசிப்பதற்கு இரண்டு வரிகளை தேடினால் பிரியதர்ஷினியின் கவிதை இப்படி பேசுகிறது. என் மீதான பகையும் இருளும். இருள் என்பது துன்பம்தானே, இருள் என்பது பிரிவுதானே. என் மீதான பகையும் இருளும் எதன் சூன்யமாகி விலகி வெளி பிறக்குமோ, நானும் அப்போது பிறந்து கொள்கிறேன், நானும் அப்போது பிறந்து கொள்கிறேன் என்பது பிரியதர்ஷினியின் கவிதை. கார்த்தி தன் புத்தகத்தை கையில் கொடுத்து விட்டு போன உடனேயே நான் பிரித்த தொகுப்பில் பிரித்த பக்கத்தில் அசலாகவே நான் பிரித்த பக்கத்தில் வந்த கவிதையின் கடைசி வரி ஒரு ரிக்ஷாக்காரரை பற்றிய கவிதை. அப்படி ஒரு ரிக்ஷாக்காரர் மதுரையில் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பராக இருந்தார். நான் அவரை பற்றி எழுதியிருக்கிறேன். ரயிலில் இருந்து இறங்கியதும் என் பெட்டியை அவர் ரிக்ஷாவில் ஏற்றி விடுவேன். என் பெட்டி மட்டும் அவர் ரிக்ஷாவில் தங்கியிருக்கிற நான் தங்கப்போகிற விடுதிக்கு போய்விடும். நான் நடந்து போவேன். ஏனென்றால் என்னை வைத்து வண்டி ஓட்டுகிற உடல் வலிமை அவருக்கு கிடையாது. எனக்கு முன்பாக என் பெட்டி போய்விடும். பெட்டி போய் சேர்ந்ததற்கு பிறகு நான் நடந்து போய் பணம் கொடுத்தால் அவர் வாங்க மாட்டார். முதல் முறை அது நடந்தது. ஏன் பணம் வேணாம் என்று கேட்டபோது சொன்னார், என்னை நம்பி உன் பெட்டியை கொடுத்ததை விடவும் பெரிய பணம் எதுவும் இல்லை. அப்படி என்ன நம்ப முடியாத அளவுக்கு நீங்கள் மோசமானாளா என்று கேட்டபோது சொன்னார், ரெண்டு கொலை செய்திருக்கிறேன். இரட்டை கொலை செய்து ஆயுள் தண்டனை பெற்று சிறையிலிருந்து விடுதலை ஆகி வந்திருக்கிறேன். என்னை நம்பி ஒரு பெட்டியை கொடுத்த ஒரு மனிதனை வாழ்க்கையில் முதல் முறையாக பார்க்கிறேன். பணம் வேண்டாம். நான் அப்போது எப் பிறகு எப்போது போனாலும் அவர் வருவார், என் பெட்டியை சுமந்து கொண்டு அவர் ரிக்ஷா போய்விடும், நான் நடந்து போவேன். அப்படி ஒரு ரிக்ஷாக்காரரை பார்த்து தம்பி எழுதிய கவிதையின் கடை அந்த கவிதையின் கடைசி பகுதியில் ஆஸ்மாவால் அவதிப்படுகிற அந்த ரிக்ஷாக்காரன், கண்புரையால் கவதிப்படுகிற அந்த ரிக்ஷாக்காரன் தானே, ஆஸ்துமாவும் கண்புரையும் லாட்டரியும் பழமையை புறக்கணித்த நவீனமும், ஆஸ்மாவும் கண்புரையும் லாட்டரியும் பழமையை புறக்கணித்த நவீனமும் தம்பிக்கு சஞ்சலங்கள் தந்தாலும் ரிக்ஷாவின் பின்புறம் எழுதியிருப்பது என்னவோ, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். ஒரு இழப்பு கற்றுத்தருகிற பாடம் இது. அந்த இழப்பிலிருந்து வாழ்க்கையை பொருள் பொருந்ததாக மாக்கிக் கொள்ளும் முயற்சியில் விருதுக்குரிய புத்தகங்களும் அதைத்தான் பேசுகிறது. ஒரு தொடுதல் எல்லாவற்றையும் திரும்ப கொண்டு வந்துவிடும். ஒரு சொல் எல்லாவற்றையும் திரும்ப கொண்டு வந்துவிடும். ஒரு கவிதை எல்லாவற்றையும் திரும்ப கொண்டு வந்துவிடும். ஒருவேளை அவைகளால் திரும்ப கொண்டு வர முடியாவிட்டாலும், திரும்ப கொண்டு வரும் ஆற்றல் அவைகளுக்கு இல்லை என்றாலும் கூட, அவைகள் நம்மோடு இருந்த நினைவுகளை நம் வாழ்நாளின் இறுதி வரை நம்மோடு பத்திரப்படுத்தி வைத்திருக்கும் ஆற்றல் ஒரு சொல்லுக்கு உண்டு, ஒரு தொடுதலுக்கு உண்டு, ஒரு தோழமைக்கு உண்டு, ஒரு சந்திப்புக்கு உண்டு, காலத்திற்கு உண்டு. அப்படித்தான் உங்கள் எல்லோர் சார்பிலும் கபிலனையும் திருமதி கபிலனையும் நான் தொடுகிறேன்.
தந்தையின் ஆண்மையை தரணிக்கு பறைசாற்றி தாய்மடி மலடல்ல என தரச்சான்றிதழ் தந்து தங்க தழுவிய தங்கத் தாம்பாளமாய் இருந்தாலும் குழந்தை குரல் எதிரொலிக்காத பட்சத்தில் அது வௌவால்களின் கழிப்பறையே, ஆந்தைகளின் அந்தப்புறமே. அப்படி எல்லாம் தந்து இன்றைக்கு யாதுமாகி நிற்கின்ற தூரிகை நினைவாக இந்த தூரிகை அறக்கட்டளையை நிறுவிய கபிலன் அவர்களுக்கு இருவர் நினைவு பரிசு வழங்க இருக்கிறார்கள். தமிழ்தாசன் அவர்களும் திண்டுக்கல் தமிழ்பித்தன் அவர்களும் கபிலன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க அன்போடு மேடைக்கு கேட்டுக்கொள்கின்றேன்.